Hi friends, welcome to Golden House in Tamil. July பதினாலாம் தேதி திங்கட்கிழமை எடுத்த பதிவுங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் டே. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருச்சு. ஒரு ஆறரை ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு பசங்க எல்லோரும் கிளம்பி போகிறதுக்கு. சரி, மழை அப்படிங்கிறனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போனோம். எங்கே போகிறோன்னு தெரிஞ்சிருக்கும், கோயிலுக்கு தான் போகிறோம். என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னா இன்றைக்கி என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரிங்க. இருபத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணி. அப்போ ஃபஸ்ட்டு முதல் வணக்கம் நம்ம கணபதிக்கே போட்டுட்டு வரலாம் அப்படின்றது தான் நாங்கள் கோயிலுக்கு கிளம்புனோம். எங்கே போனாலும் கோயிலுக்கு போகிற ஒரு திருப்தி இருக்குல்ல, அது தனி சுகந்தாங்க. இந்த ஒரு கையில் வச்சுருக்கிறது மட்டும் நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க. அந்த பூவு பயங்கர விலையாக இருக்கும். இங்கே நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் பதிவுகளில்.
நம்மளோட பதிவுகள் அடிக்கடி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வர்ற கோயில் தாங்க மதுர் கோயில். அடிக்கடி நம்ம வர்றோம் இல்லையா? இப்போ கூட வந்து புதுசாக எல்லாம் எடுத்து கட்டி இப்போ பயங்கர பிரம்மாண்டமாக செஞ்சாங்க. அந்த பதிவு கூட கொடுத்துருந்தேன். பூஜைகள்லாம் பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. எல்லா ஐயர்களும் வந்து நமக்கு பூஜை பண்ணும்போது பூஜை மட்டும் பண்ணி அந்த பிரசாதத்தை கொடுத்து அனுப்பிடுவாங்க. இவர் வந்து கடைசியில் நமக்கு வாழ்த்தும் சொல்லி அனுப்புனார். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
என்னமோங்க இந்த மனுஷர்களோட மனசே அப்படித்தானா என்னவோ. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை அன்னைக்கு ஏதாவது யாராச்சும் ஒரு வாழ்த்து சொன்னால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு மட்டும்தான் அப்படியா இல்லை எல்லாருக்கும் அப்படியான்னு கமெண்டில் சொல்லுங்கள். கல்யாணம் பண்ணி இருபத்தாறு வருஷம் ஆச்சுங்க. நான் தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு அடியெடுத்து வச்சு இருபத்தாறு வருஷங்கள் ஆயிடுச்சு. எவ்வளோ வேகமாக அந்த காலங்கள் கடந்து போகுது. நம்ம பசங்களும் பெருசாக இருப்பாங்க, பெரிய பிள்ளைங்களாக வளர்ந்துருப்பாங்க. ஆனால் நம்ம மனசு மட்டும் இன்னும் சின்ன பிள்ளையா சில விஷயத்தில் இருக்கும். அப்படியே பிரகாரத்தெல்லாம் சுற்றி கோயிலெலாம் சுற்றி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. பசங்க சொன்னாங்க கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய அளவில் ஆடம்பரமாலாம் இருக்காது, நம்ம வந்து அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. ஆனால் சிம்பிளாக பண்ணிக்குவோம், அதுலேயும் சர்ப்ரைஸ் கொடுத்துக்குவோம், எல்லாமே செஞ்சுக்குவோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் எல்லா வருஷமுமே கொண்டாடிக்கிறது. எவ்வளோ சிம்பிளாக இருந்தாலும் நம்ம எந்த அளவு சந்தோஷமாக இருக்கிறதும் அப்படிங்கிறது தாங்க முக்கியம். கண்டிப்பாக எல்லாருக்கும் சில பேருக்கு அது தெரியவே மாட்டேங்குது, நம்ம சந்தோஷம் நம்ம கையில் தான் அப்படிங்கிறது. அப்புறம் பசங்களும் பெருசாக ஆக ஆக அவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சர்ப்ரைஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேக்கெல்லாம் எங்களுக்கே தெரியாமல் ஆர்டர் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் கட் பண்ணி சிம்பிளாக கொண்டாடியாச்சு. இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறதுல நமக்கு எப்படி முடியுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம செஞ்சுக்கலாம். அதே இந்த மாதிரி விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா ஏதாவது நல்ல காரியங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்ம மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறது, அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சு கொடுக்கணுமா தெரியாமல் கொடுக்கணுமா, வலது கைக்கு கொடுக்குறது இடது கைக்கு தெரியாமல் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு டைப்பு. சில பேர் நம்ம கொடுக்குறத ரெண்டு பேர் பார்த்தா அவங்களுக்கும் அது மோட்டிவேஷனலாக இருக்கும், திரும்பி அவங்களும் செய்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறவங்க சில பேர்.
எப்படி அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கல்யாணம் பண்ணி இருபத்தாறு வருஷம் ஆனாலும் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். எப்போவுமே அடிச்சுக்க மாட்டோம் அப்படிலாம் சொல்ல மாட்டேங்க. எல்லார் வீட்லேயும் மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் சின்ன சின்ன சச்சரவு சண்டைகள் எல்லாமே தான் இருக்கும். அதெல்லாத்தையும் கடந்து நம்ம என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போனால் மட்டும்தான் லைஃப் லாங்காக நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும். நம்மளை சுற்றி உள்ளவங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். விட்டு கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தால் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகலாம். எல்லாத்தையும் விட்டு கொடுக்க முடியாது. சில விஷயங்கள் கண்டிப்பாக அது ஒவ்வொருத்தவங்களுக்கு பர்சனலாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி நான் பேச வரல. அதே மாதிரி நீங்கள் நினைக்கல, என்னப்பா இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறா அப்படிலாம் அப்படிலாம் இல்லைங்க. நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், அனுபவத்தில் சில விஷயங்கள் சொல்கிறதா. இப்போ உள்ள பசங்கள் எல்லாரும் இல்லை, சில பசங்கள் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோடய சண்டை போட்டுக்கிட்டு டைவர்ஸ் அப்படின்னு போய் நிற்கிறாங்க. இல்லைன்னா ஹஸ்பண்டை தனியாக கூட்டிக்கிட்டு அந்த பெற்றோர்களே ஒதுக்கி வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது இல்லைங்களா? காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முழுசாக யாரையும் புரிஞ்சுக்காமல் இருக்கிறதும் விட்டு கொடுக்குற தன்மை இல்லாமல் இருக்கிறதும் தான். அது மட்டும் இல்லாமல் சில பேர் ஊர் பேசும் ஊர் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த நம்புறதுக்கும் இந்த மாதிரி சில விஷயங்களை தான் குடும்பத்துக்குள்ளேயுமே பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் இந்த பதிவில் அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிக்கிட்டேன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உண்மையான அன்பாக இருக்கணும். உண்மையான அன்புக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாங்க. நெகட்டிவ் அப்படிங்கிறது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நான் அதிகமாக வந்து பாசிட்டிவாக தான் இருப்பேன், நெகட்டிவை பற்றி பேசவே மாட்டேன். இருந்தாலும் இந்த பதிவில் இதை சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதை பற்றி உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் சொல்லுங்கள். அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.